நாட்டில் பதிவு செய்யப்படாத மருத்துவர்கள் சட்டவிரோதமாக தொழில் செய்து வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் அவ்வாறான நபர்கள் தொடர்பில் மக்களுக்கு அறிவிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், சில மருத்துவர்கள் தாங்கள் பதிவு செய்துள்ள மருத்துவ முறைக்கு புறம்பாக மருத்துவ முறைகளை நடைமுறைப்படுத்த முனைகின்றனர். நாட்டில் பல மருத்துவ முறைமைகள் இயங்கி வருகின்றன. சில மருத்துவ பயிற்சியாளர்கள் தாங்கள் பதிவு செய்த மருத்துவ முறைகளுக்கு புறம்பாக மருத்துவ முறைகளை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. வைத்திய நிபுணர்கள் உரிய மருத்துவ சபைகளில் பதிவு செய்ய வேண்டும். சில மருத்துவ கவுன்சில்களில் சிக்கல்கள் உள்ளன. நாட்டில் சுமார் 40,000 போலி மருத்துவர்கள் இருப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் இவ்வளவு பேர் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஆனால் சில மோசடிகள் இருப்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இதுபோன்ற பதிவு செய்யப்படாத பயிற்சியாளர்கள் மீது சுகாதார மருத்துவ அதிகாரிகளால் சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. சில நபர்கள் மீது ஏற்கனவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மருத்துவ கவுன்சில்களில் தங்களை பதிவு செய்யாமல் பயிற்சி செய்யும் நபர்கள் குறித்து தெரிந்தால் தெரிவிக்குமாறு மக்களை கேட்டுக்கொண்டுள்ளார்.